Hello guys, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சந்திப்பிழை தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே போட்டிருந்த வீடியோவில் நம்ம பிரித்தெழுதுக பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் நம்ம சந்திப்பிழை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சந்திப்பிழையை நீக்குதல். ஸோ TNPSC பொறுத்த வரைக்கும் சந்திப்பிழையிலேருந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ அது எந்த இடத்துல வந்து இக்கு இச்சு இத்து வந்து வருங்கிறது நமக்கு வந்து தெரியாது. அதுலேயும் சில பேர் வந்து தப்பி விடுவாங்க. ஸோ அதுதான் அந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தொடரில் உள்ள சந்திப்பிழையை நீக்க வல்லினம் மிகும் இடங்கள் மற்றும் வல்லினம் மிகா இடங்கள் குறித்து அறிந்திருத்தல் வேண்டும். ஸோ சந்திப்பிழையை பொறுத்த வரைக்கும் வல்லினம் மிகும் இடங்கள் அண்ட் வல்லினம் மிகா இடங்கள் இது ரெண்டுத்தையுமே வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேணும். ஸோ வல்லினம் மிகும் இடங்கள் வல்லினம் மிகா இடங்கள் தெரிஞ்சாதான் நம்ம வந்து சந்திப்பிழையை வந்து கரெக்டாக எழுத முடியும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வல்லினம் மிகும் இடங்கள் வந்து பார்க்கலாம். வல்லினம் மிகும் இடங்களும் வல்லினம் மிகா இடங்களும். ஃபஸ்ட்டு இரு சொற்களை சேர்த்து எழுதும்போது இடையில் சில இடங்களில் வல்லின மெய் எழுத்துக்கள் இக்கு இச்சு இத்து இப்பு மிக்கு வரும். ஸோ இக்கு இச்சு இத்து இப்பு இது நாலுமே வந்து வல்லின மெய் எழுத்துக்கள். ஓகேவா? மெய்யெழுத்து மிக்கு வரவேண்டிய இடத்தில் மிகாமலும் மிகாத இடத்தில் மிக்கும் வந்தால் பொருள் மாறுபடும். ஸோ இதுலேயும் வந்து பொருள் மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆகவே வல்லினம் மிகும் இடங்களையும் மிகா இடங்களையும் தெளிவாக அறிந்திருத்தல் வேண்டும். ஸோ சந்திப்பிழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வல்லினம் மிகும் இடங்கள் வல்லினம் மிகா இடங்கள் இது ரெண்டுத்தையுமே வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வல்லினம் மிகும் இடங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும். ஓகேவா? இரண்டாம் வேற்றுமை விரி, அது வந்து இரண்டாம் வேற்றுமை விரின்னு சொல்லுவாங்க. தொடர்களில் வல்லினம் மிகும். ஐ என்னும் இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ஐங்கிறது இரண்டாம் வேற்றுமை உருபு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். கதவை கூட்டல் திற, கதவை திற. ஏன்னா கதவை திற அதில் ஐ இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ ஐங்கிறது மறைஞ்சு வந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல வந்து வல்லினம் வந்து மிகும். இக்கு இச்சு இத்து இப்பு இருக்குல்ல, அதில் நாலுல அந்த எழுத்து வந்து மிகும், வல்லின மெய் எழுத்துக்கள் மிகும்னு சொல்கிறாங்க. ஸோ தேவை கதவை கூட்டல் திற, அதில் ஐ வந்து இரண்டாம் வேற்றுமை உருவு மறைஞ்சு வந்திருக்கு, அதனால கதவை திற. ஸோ வல்லினம் வந்து மிக்கு வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு தகவல்களை திரட்டு. ஸோ இதிலெல்லாம் வந்து ஐ வந்து மறைஞ்சு வந்திருக்கிறதுனால வல்லினம், இதெல்லாம் வந்து வல்லினம் மிகும் இடங்கள், வல்லின மெய்யெழுத்துக்கள் வந்து இந்த இடத்துலலாம் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகும். ஸோ I மாதிரி கூங்கிறது வந்து நான்காம் வேற்றுமை உருபு. அந்த நான்காம் வேற்றுமை உருபு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் வந்து வல்லினம் மிகும்னு சொல்கிறாங்க. முதியவருக்கு கூட்டல் கொடு, முதியவருக்கு குடு. ஸோ கூ வர இடத்துலலாம் இக்கு வரும். ஓகேவா? மெட்டுக்கு கூட்டல் பாட்டு, மெட்டுக்கு பாட்டு. ஊருக்கு கூட்டல் சொல் செல், ஊருக்கு செல். ஸோ கூ என்னும் நான்காம் வேற்றுமை உருபு வர இடத்துலலாம் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு என ஆக போன்ற சொல்லுருபுகளின் பின் வல்லினம் மிகும். என ஆக போன்ற சொல்லுருபுகள் பின் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. என கூட்டல் கேட்டார், எனக் கேட்டார். ஸோ அதுக்கெல்லாம் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். என ஆக அதெல்லாம் எங்கே வருதோ அங்கெல்லாம் வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு ஆ இ உ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின் வல்லினம் மிகும். ஸோ ஆ இ உ மூணுமே வந்து சுட்டெழுத்துக்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் வந்து வல்லினம் மிகும். ஃபார் எக்ஸாம்பிள் அ கூட்டல் சட்டை அச்சட்டை, அ கூட்டல் பையன் அப்பையன், உ கூட்டல் பக்கம் உப்பக்கம், ஈ கூட்டல் செடி இச்செடி. நெக்ஸ்ட்டு அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்களின் பின்னும் வல்லினம் மிகும். அ இ உ சுட்டு எழுத்துக்கள் பின்னாடி வல்லினம் மிகும் மாதிரி அ அந்த இந்த என்னும் சுட்டு பெயர்கள் பின்னாடியும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு அந்த கோயில், இந்த காலம், இந்த சட்டி. ஏ என்னும் வினாவெழுத்தின் பின்னும் வல்லினம் மிகும். ஸோ ஏங்கிறது வினா எழுத்து, அது பின்னாடியும் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு எத்திசை, எப்பணி, எப்பாடம். நெக்ஸ்ட்டு எந்த என்னும் வினா சொல்லின் பின்னும் வல்லினம் மிகும். எந்தங்கிறது வினா சொல், அது பின்னாடி வல்லினம் மிகும் வந்து சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு எந்த பணம், எந்த தோட்டம். நெக்ஸ்ட்டு அங்கு இங்கு எங்கு அப்படி இப்படி எப்படி இந்த சுட்டு வினா சொற்கள் அடுத்து வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. அங்கு இங்கு எங்கு அப்படி இப்படி எப்படி என்னும் சுட்டு வினா சொற்கள் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து சுட்டு வினா சொற்கள், இது பின்னாடி வந்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு அங்கு சென்றான், எங்கு போனான், அப்படி கூறினான், இப்படி தாவினான், எப்படி சொன்னான். நெக்ஸ்ட்டு அதற்கு இதற்கு எதற்கு என்னும் சொற்களின் பின்னும் வல்லினம் மிகும். அதற்கு இதற்கு எதற்குன்னு உள்ள சொற்களுக்கு பின்னும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு அதற்கு சொன்னேன், இதற்கு கொடு, எதற்கு கேட்கிறாய். ஓகேவா? இது பின்னாடிலாம் வந்து வல்லினம் மிகும். ஸோ வல்லினம் மிகும் இடங்கள் மிகா இடங்கள் தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் வந்து சந்திப்பிழை வந்து கரெக்டாக எழுத முடியும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இனி தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனி தனிங்கிற சொற்களுக்கு பின்னும் வந்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு இனி காண்போம், தனிச்சிறப்பு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிகங்கிற சொல்லுக்கு பின்னாடியும் வந்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு மிக பெரியவர். நெக்ஸ்ட்டு 8 10 என்னும் எண்ணு பெயர்களின் பின்னும் வல்லினம் மிகும். 8 10ங்கிறது எண்ணு பெயர்கள், அது பின்னாடியும் வந்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு 8 தொகை, 10 பாட்டு. இது இந்த மாதிரி எண்ணு பெயர்கள் பின்னாடியும் வல்லினம் மிகும். 8 தொகை, 10 பாட்டு. நெக்ஸ்ட்டு ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னும் வல்லினம் மிகும். ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஓரெழுத்து ஒரு மொழிலாம் வந்து கண்டிப்பாக வந்து TNPSCல ஏதாவது ஒரு கொஸ்டினாச்சும் வரும், அது நம்ம படிச்சுக்கணும். ஸோ இந்த ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பின்னாடியும் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு தீப்பிடித்தது, பூப்பந்தல், தீச்சுடர், பூக்கூடை, ஈக்கால், தீச்சட்டி, கைத்தடி, தைப்பொங்கல். ஓகேவா? ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி பின்னாடியும் வல்லினம் மிகும். இது ஒரு பாயிண்ட்டு. நெக்ஸ்ட் ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் இருக்குல்ல, அதுக்கு பின்னாடியும் வந்து வல்லினம் மிகும்.
ஸோ குவா எடுத்துக்காட்டு குவா குயில், ஓடா குதிரை, அழியா புகழ். ஸோ ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் நமக்கெல்லாம் தெரியும். அதுக்கு பின்னாடி வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட் காணா கண்கள், கேளா செவி, ஓடா தேர், நாரா பூ. நெக்ஸ்ட்டு வன்தொடர் குற்றியலுகரங்கள் நிலைமொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வன்தொடர் குற்றியலுகரம் இருக்குல்ல, அது வந்து நிலைமொழியாக இருந்து புணர்கையில், வன்தொடர் குற்றியலுகரங்கள்லாம் வந்து நிலைமொழியாக இருந்து சேரும் போது, அடுத்த சொல்லோட சேரும் போது, புணரும் போது வந்து வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு கேட்டுக்கொண்டான், விற்று சென்றான், கொக்கு கால். ஓகேவா? இது பின்னாடியும் வந்து வல்லினம் வந்து மிகும். நெக்ஸ்ட்டு அகர இகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். ஸோ அகர இகர ஈற்று வினையெச்சங்கள் இருக்குல்ல, அது வந்து அடுத்த சொல்லோட புணர்கையில் சேரும் போது வந்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க பாருங்க. ஆடு கூட்டல் சொன்னார், ஆடச் சொன்னார், ஓடிப்போனார், பாடக் கேட்டேன், தேடச் சென்றாள். ஸோ இதெல்லாம் வந்து அகர இகர ஈற்று வினையெச்சங்கள். இது வந்து புணர்கையில் வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு
அவன் என்ன சொல்றான் தெரியுமா?
ஆறாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். ஆறாம் வேற்றுமை தொகை புலித்தோல். எடுத்துக்காட்டு புலித்தோல். ஆறாம் வேற்றுமை தொகை இருக்குல்ல, அதுலேயே வந்து வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு புலித்தோல்.
கவர்மெண்ட் காலேஜ்
நெக்ஸ்ட்டு திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும். திசை பெயர்கள் இருக்குல்ல, கிழக்கு, வடக்கு, தெற்கு, மேற்கு, இது நாலுமே நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு பின்னாடி வல்லினம் மிகும். ஸோ அதெல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. எடுத்துக்காட்டு கிழக்கு பகுதி, வடக்கு பக்கம், தெற்கு பகுதி, இது எல்லாத்துக்குமே வந்து வல்லினம் மிகும்.
அது கேட்குறான். மூணு ஆக்ஷன் இருக்கா?
இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். இரு பெயரொட்டு பண்பு தொகை. எடுத்துக்காட்டு மல்லிகை பூ, சித்திரை திங்கள், சாரை பாம்பு. ஸோ இரு பெயரொட்டு பண்பு தொகை, இதுலேயும் வந்து வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு உவமை தொகையில் வல்லினம் மிகும். உவமை தொகை நம்ம எல்லாருக்கும் தெரியும். உவமை தொகையிலையும் வல்லினம் வந்து மிகும். எடுத்துக்காட்டு தாமரை பாதம், மலர்கண், தாமரை கை. சால, தவ, தட, குல என்னும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். ஸோ நம்ம எல்லாருக்குமே உரிச்சொற்கள் வந்து தெரியும். உரிச்சொற்கள் பின்னாடி வந்து வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. சால, தவ, தட, குல. எடுத்துக்காட்டு சால பேசினார், சால பசித்தது, தவச்சிறிது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தனிக்குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். தனிக்குற்றெழுத்தை அடுத்து வரும் ஆகார எழுத்தின் பின் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு நிலாச்சோறு, கணாக்கண்டேன். ஓகேவா? நெக்ஸ்ட் சில உருவக சொற்களில் வல்லினம் மிகும். சில உருவக சொற்கள்லாம் இருக்கும்ல, அதுக்கு பின்னாடி வந்து வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு வாழ்க்கை படகு, உலகப்பந்து, இதெல்லாம் வந்து உருவக சொற்கள். ஓகேவா? ஸோ உருவகப்படுத்தி சொல்கிறது உருவக சொற்கள். அதுலேயும் வந்து வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு வாழ்க்கை படகு, உலகப்பந்து. நெக்ஸ்ட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு பச்சைப்பட்டு, பச்சை கிளி. பண்பு தொகையிலையும் வல்லினம் மிகும். நெக்ஸ்ட்டு 2, 3, 4ஆம் 5ஆம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு தண்ணீர் குடம், மரப்பெட்டி, பூட்டுச்சாவி. ஸோ 2, 3, 4, 4, 5, ஐந்தாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு தான் சொல்லியிருக்காங்க. தண்ணீர் குடம், மரப்பெட்டி, பூட்டுச்சாவி, விழிப்புணல். நெக்ஸ்ட்டு ட ர ஒற்று இரட்டிக்கும் உயிர் நெடில் தொடர் குற்றியலுகரங்களின் பின் வல்லினம் மிகும். ஓகேவா? எடுத்துக்காட்டு ஆட்டுப்பட்டி, நாட்டுப்பற்று. ஸோ ட ர ஒற்று இரட்டிக்கும் உயிர் நெடில் தொடர் குற்றியலுகரங்களின் பின் வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு ஆட்டுப்பட்டி, நாட்டுப்பற்று. நெக்ஸ்ட்டு முற்றியலுகரத்தின் பின் வல்லினம் மிகும். முற்றியலுகரம் இருக்குல்ல, அது பின்னாடி வந்து வல்லினம் மிகும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பொதுத் தேர்வு, திருக்குறள். நெக்ஸ்ட்டு நிலைமொழி உயிரீற்று சொல்லின் பின் வல்லினம் மிகும். நிலைமொழி உயிரீற்று சொல்லின் பின்னும் வந்து வல்லினம் மிகும். எடுத்துக்காட்டு கறி கூட்டல் குழம்பு, கறிக்குழம்பு. பலா கூட்டல் சுளை, பலாச்சுளை. வழித்தடம், பாட்டுப்போட்டி. ஸோ இதான் கைஸ், இதெல்லாம் வந்து வல்லினம் மிகும் இடங்கள். பாருங்கள், எத்தனை எடுத்துக்காட்டு வந்து சொல்லியிருக்காங்க பாருங்கள். இது எல்லாத்துக்கும் பின்னாடியும் வந்து வல்லினம் மிகும். இதெல்லாம் கவனமாக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வல்லினம் மிகா இடங்கள் பார்க்கலாம் கைஸ். Thank you.